ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த செடி எங்கள் வீட்டில் இது என்ன செடினே தெரியாமல் வளர்ந்து கிடக்கு இவ்வளோ பெருசாக. இந்த செடி உங்களுக்கு என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். எங்களுக்கும் நாங்களும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம் இது என்ன செடின்னு கண்டுபிடிக்கலாம்னு. கண்டுபிடிக்கவே முடியலை. தங்கச்செடியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இதை பழுக்கிற பழம் அப்படியே கோடி விலைக்கு போவோம். எப்படி இருக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு வாட்டி யாருக்கு இந்த இலையை பார்த்து தெரிஞ்சதோ இது என்ன செடின்னு சீக்கிரமாக ப்ளீஸ் கண்டுபிடிச்சி கொடுங்க. சூப்பராக இருக்கான அந்த இலையெல்லாம் பாருங்க. ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கும்போது இப்படி வரும், பெருசாக இருக்கும்போது இந்த இப்படி வரும், இப்படியும் வரும். சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சாப்பிட்லாம் போட்டு. ஆனால் இது என்ன செடின்னு இன்ன வரைக்கும் தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye bye.